வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட இனிமே நல்லா அட்டகாசமா அற்புதமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் குறிப்பா இந்த சனி பெயர்ச்சியில வக்ர நிலையில் வரப்போகின்ற சனி பகவானையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேன். ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி ஆரம்பிக்க உள்ளதுங்க. இந்த சனி பகவானின் வக்ர பெயர்ச்சியில மீன ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்டங்கள் எதெல்லாம் கிடைக்கும், எதெல்லாம் கிடைக்காது, எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த கடவுளை வணங்கணும், பரிகாரங்கள் என்னென்ன போன்றவற்றை பற்றி நம்ம விரிவா பார்ப்போம். சனி பகவான் இப்போது மீன ராசியில இருக்காரு. கால சக்கரத்துல பன்னிரெண்டாவது வீட்டுல சனி பகவான் ஜூலை மாசம் பதிமூன்றாம் தேதி முதல் நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரை சனி பகவான் வக்ர நிலையிலேயே இருப்பாருங்க. இந்த இடைப்பட்ட நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் சனி பகவான் இது நாள் வரை யாரெல்லாம் கஷ்டப்பட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் கைப்பிடித்து தூக்கிவிடும் ஒரு ஏணியாக அப்படியே ரிவர்ஸ்ல நடக்கும் வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. குறிப்பா இவருடைய வக்ர நிலை அப்படின்னாக்கா ரீட்ரோகேட், ரிவர்ஸ்ல போறது, பின்னோக்கி போறது, கொஞ்சம் ஸ்லோவா போறது அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு கெட்ட விஷயங்களை கொடுத்துட்டு இருந்தாரு அப்படின்னாக்கா இனிமே நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுப்பாரு. முக்கியமா ஜூலை மாசம் பதிமூன்றாம் தேதி முதல் அக்டோபர் மாசம் மூன்றாம் தேதி வரையிலான எண்பத்தி மூணு நாட்கள் தனது சொந்த நட்சத்திரமான Uthirattadhi நட்சத்திரத்துல பயணம் செய்யறாரு. அதே போல அக்டோபர் மூன்று முதல் நவம்பர் இருபத்தி எட்டு வரை குருவின் நட்சத்திரமான Poorattadhi நட்சத்திரத்துல சனி பகவான் பயணிக்க போறாரு. இந்த வகையில இந்த சனி பகவானின் பெயர்ச்சி குரு பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரையிலுமே கூடவே ஜென்ம சனியிலுமே நல்ல விஷயங்களை எதிர்பாராத விதமாக கொடுக்க வந்ததுதான் இந்த சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லாங்க. காரணம் என்ன அப்படின்னாக்கா சனி பகவான் இப்போ மீன ராசியிலேயே இருக்காரு. கூடவே அவருடைய நட்சத்திரத்துல சனி பகவான் டிராவல் பண்ண போறாரு. பொதுவாக மீன ராசிக்காரர்களுக்கு லாபம் விரயத்தை தரக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசி லக்னத்துல சனி பகவான் இருந்து உங்களுடைய மனசையும் சரி உடம்பையும் சரி செயல்பட விடாம சுறுசுறுப்பா இருக்க விடாம ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சுக்கிட்டே மந்த நிலையிலேயே இருக்க வச்சிருப்பாரு. ஆனா இப்போ சனி பகவான் வக்ரமடை காரணத்தால் கஷ்டங்களை பாதிப்புகளை கொடுத்திருக்கும் சனி பகவான் இயல்புக்கு மாறாக இனிமே நல்லதை அப்படியே கொடுக்க போறாரு. அப்படியே ரிவர்ஸ்ல ரீட்ரோவேட் ஆக போறாரு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தனி திறமையுடன் செயல்படும் காலகட்டமா இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் இருக்குங்க. இது வரைக்கும் எதை பண்றதுனே தெரியலையே, இந்த வேலையில இருக்கலாமா, வேற வேலைக்கு போலாமா, இந்த இடத்துல இந்த ஆஃபர் வந்திருக்கு இதை அட்டன் பண்ணலாமா, இந்த ப்ரொபோசல் வந்திருக்கு இதை அக்செப்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறதுல ஏகப்பட்ட குழப்பமா இருந்த உங்களுடைய ராசிக்கு இனிமே டப்பு டப்புன்னு முடிவை எடுக்க முடியும். அந்த முடிவுகள் சாதகமா இருக்கும் உங்களுடைய எதிர்காலத்துக்கு. எதா இருந்தாலும் சரி சுறுசுறுப்பா வேலை செய்வீங்க. தன்னுடைய கடமைகளை கதை கச்சிதமா ஆன் டைம்ல முடிச்சிருவீங்க. செய்யற வேலையும் சரி ப்ரொடக்டிவிட்டியா இருந்தாலும் சரி குவாலிட்டியா இருந்தாலும் சரி தரமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இந்த காலகட்டத்துல தீர்வு கிடைக்குங்க. ஒரு சிலருக்குலாம் பெரிய அளவுல உடல்நிலை சரியில்லை, எத்தனை டாக்டரை பார்த்தாச்சு ஒண்ணுமே சரியில்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல டாக்டர் கிடைப்பாங்க. அந்த மருத்துவரின் ஆலோசனையுடன் இருக்கிற பிரச்சனைகள் விரைவில் குணமாகும் அப்படின்னு சொல்லலாங்க. அதுல பாதாளத்துல போய் கொண்டிருந்த உங்களுடைய வருமானம், பணப்புழக்கம் இப்போ நியூட்ரலைஸ் ஆகி விண்ணை முட்டும் அளவுக்கு வெற்றி பெற வாய்ப்புகள் நிறைய இருக்கு. காரணம் பாத்தீங்க அப்படின்னாக்கா, இதுவரைக்கும் சனி பகவான் மூன்றாவது இடத்தை பார்க்கறதால நீங்கள் செய்யும் முயற்சிகளுக்கு பலன் கிடைக்காம போயிருக்கலாம். தடைகளை சந்திச்சு வந்திருப்பீங்க. அதனாலேயே இனிமே அந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். பயணங்களால் ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லாங்க. தொட்டதெல்லாம் துலங்கும் காலகட்டமா இருக்கும். ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ், புதுசு புதுசான ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு, கணினி துறையில இருக்கிறவங்களுக்கு, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் சூப்பரா இருக்குங்க. முக்கியமா இவங்க பட்ட கஷ்டத்தை சொல்றதுக்கு வார்த்தைகளே கிடையாதுங்க. ஆறிலிருந்து எண்பது வரைக்குமே பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். படிக்கிற மாணவர்களுக்கு படிக்கிற இடத்துல பிரச்சனை, படிச்சு முடிச்சவங்களுக்கு வேலை கிடைக்கல, வேலை கிடைச்சாலும் அங்க ஒரு பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை, காதல்ல பிரச்சனை, ஒரு சிலருக்கு அது திருமணம் வரைக்கும் போய் முடியல, அதுல பிரச்சனை, திருமணத்திலையுமே பிரச்சனை இருந்துச்சு, கணவன் மனைவியிடையே பிரச்சனை, மாமனார் மாமியார் இடையே பிரச்சனை, வாயை திறந்து சின்னதா ஏதாவது பேசினா கூட பிரச்சனை வந்துடுது. நிறைய பேருடைய தொழில் ஓடல, சரியான வருமானம் இல்ல, குடும்பத்தை பாத்துக்கணும்னு சொல்லிட்டு கடனை வாங்கி அந்த கடனை கட்ட முடியாம இன்னொரு கடனை வாங்கி, வாங்கின கடனுக்கு வட்டியை கட்ட முடியாம அந்த வட்டியை கட்டுறதுக்காகவே இன்னொரு கடனை வாங்கினவங்களும் நிறைய பேர் இந்த மீனராசியில இருக்கிறாங்க. நிறைய பேர் நம்ம கிட்ட பேசும்போது, குருஜி இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு அஞ்சு லட்சம் கிட்ட கடன் இருக்கு, பத்து கோடி கிட்ட கடன் இருக்கு, நூத்தி ஐம்பது கோடி கடன் இருக்கு அப்படின்னு சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரே ஒரு விஷயங்க, ஏழரை சனி பகவான் வராரு அப்படின்னாக்கா ருணம், ரோகம், சத்ரு, நோய்கள், எதிரிகள், கடன், இந்த மாதிரியான மூன்று விஷயத்துல பாதிக்கப்படுவாங்க. கடன் இருக்கு அப்படின்றதால பயப்படாதீங்க, மனசை தளர விடாதீங்க. ஏன்னா உங்களுடைய உடல் நலனை நல்லா வச்சுக்கிறதுக்காக அந்த விஷயத்துல பிரச்சனை வந்திருக்கலாம். ஹெல்த் is wealth. உடம்பு நல்லா இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த கடனை நீங்க ஈஸியா சீக்கிரமாவே அடைச்சிடலாம். அதற்காக நீங்க யோசிக்கலாம், கடினமா உழைக்கலாம், சம்பாதிக்கலாம். அதனால கடனை பார்த்து பயப்படாதீங்க, மனசை தளர விடாதீங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ படிக்கிற மாணவர்கள் நல்லா படிப்பாங்க இந்த காலகட்டத்துல. அட்லீஸ்ட் இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் அவங்க ரொம்ப சுறுசுறுப்பா துடி துடிப்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யறவங்களுக்கு வேலையில இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு கம்மி ஆகுங்க. உண்மையா சொல்ல போனாக்க நீங்களே யோசிச்சு பாருங்களேன், பிடிச்சா நீங்க வேலை செய்றீங்க. நிறைய பேர் நம்மளுக்கு போன் பண்ணதுல மீனராசிக்காரங்க வேலை செய்யவே பிடிக்கலங்க இந்த இடத்துல, ஏதோ குடும்பத்துக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி அவமானப்பட்டாலும் சரி வேலை செய்யணும்னு செஞ்சுட்டு இருக்கேன், ஏன்னா எப்பயும் வேலையை தூக்கி போட்டு போயிட்டு இருப்பேன், வேற இடத்துல நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது, இந்த நிலைமையில் மாறுமா இல்ல இப்படியே தான் இருக்குமா, வாழ்க்கை பூரா கஷ்டம் தானா, ஏன்னா நான் பிறந்ததுல இருந்தே சந்தோஷமா இருந்ததே கிடையாது அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க. மாற்றம் வருங்க. குரு பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட மீனராசிக்காரங்க கண்டிப்பா சந்தோஷமா நிம்மதியா ஜாலியா இருக்க போறாங்க. முக்கியமா உங்களுக்கு இருந்த எல்லா பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்துல விலகும். புதிய வேலை உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இது வரைக்கும் வேலையே கிடைக்கல, ரெண்டு மூணு வருஷமா வேலை தேடுறேன் கிடைக்கல அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல நீங்க இதுக்கு முன்னாடி இன்டர்வியூ அட்டன் பண்ண இடத்துலயும் கூப்பிட்டு கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா உங்களுடைய ஃப்ரெண்டு மூலியமா நம்ம கம்பெனில ஒரு ஓப்பனிங் இருக்கு, ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் மூலமா நீங்க வேலைக்கு போலாம். யாராவது ஒரு நபர் உங்க கூட படிச்சவங்களா இருக்கட்டும், ஏற்கனவே உங்க கூட வேலை செஞ்சவங்களா இருக்கட்டும், அவங்க மூலியமாவே உங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. காதல்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல காணாம போவாங்க, காணல் நீர் போல. உங்களுடைய காதல் திருமணத்துல போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்லலாம். திருமணமான தம்பதிகள் முக்கியமா சொல்ல போனாக்கா ஃபர்ஸ்ட் ஒரு வருஷங்க, இது எல்லாருக்குமே பொருந்தும் அப்படின்னு வச்சுங்களேன். அண்டர்ஸ்டாண்டிங்ன்றது இருக்காதுதான். அதை பார்த்து பக்காவா டேக்கிள் பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கை கண்டிப்பா ஜம்முன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு இந்த மீனராசியில திருமணம் நடக்கல, தள்ளி போயிருக்கு. கடந்த நாலு வருஷமாவே திருமண பேச்சு ஸ்டார்ட் பண்றாங்க, ஏதாவது ஒரு தடங்கள் ஏற்படுது. சரி, இது நிச்சயதார்த்தம் வரைக்கும் போகும் அப்படின்ற நேரத்துல ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி வந்து யாராவது ஒண்ணு ஏதாவது ஒண்ணு சொல்லி குழப்பிடுறாங்க. மனசுக்கு பிடிச்சிருந்தாக்கா ஜாதகம் செட் ஆல, ஜாதகம் செட் ஆனா வேற யாராவது வந்து பேசி குழப்பி விட்டுறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம கிட்ட பேசியிருக்காங்க. இந்த காலகட்டத்துல இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாள கரெக்டா நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சனி பகவானுடைய தாக்கம் இருக்காது, கம்மியா தான் இருக்கும். குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு நல்லா இருக்கு. ஒரு ஸ்தான பலமா இருக்கட்டும், பார்வை பலமா இருக்கட்டும், உங்களுக்கு நல்லா தான் இருக்கு. சுக்கிர பகவான் மீனராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்கிறது இந்த காலகட்டத்துல. அதனால திருமணத்தை முடிக்கிறது உங்களுடைய கையில இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. ஏற்கனவே திருமணம் ஆனவர்களுக்கு நீண்ட நாட்களாக பல வருடங்களாக குழந்தை பேருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், என்னவோ தெரியல, தள்ளி தள்ளி போகுது, தட்டி தட்டி போகுது, எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், எதுவுமே சரி வரல அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுடைய குலதெய்வ அருளால குழந்தை பாக்கியம் கிடைக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த கடவுளே உங்களுக்கு குழந்தையாக வந்து பிறக்கிறதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு அமையும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. முக்கியமா இந்த காலகட்டத்துல கணவன் மனைவி பிரச்சனை, பிரிதல், புரிதல் இல்லாத போன்ற விஷயங்கள்ல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். போட்டி, பொறாமை, பிடிவாதத்துல இருந்து விடுதலை பெறும் காலகட்டமா இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் அமையும். கூட்டாளிகள் கூட்டு தொழில இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள், உறவு சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும் காலகட்டமா அமையும். முக்கியமா லாபஸ்தானத்துல இருக்கிற சனி பகவான் குரு பகவானின் Poorattadhi நட்சத்திரத்துல பயணம் செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் கட்டாயமா கிடைக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. காரணம், குரு பகவான் தான் பாக்கியக்காரகன், தனக்காரகன், பணக்காரகன், புத்திரகாரகன். அதனால புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு குரு பகவானும் சரி சனி பகவானும் சரி ரெண்டு பேரும் சேர்ந்தே உங்களுக்கு பலமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால உங்களுடைய குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். இதுவரைக்கும் நம்ம செய்யற தொழில்ல ஒரு விரக்தி, ஒரு ஒரு திருப்தியா இல்லாத தன்மை நிறைய பேருக்கு இருந்திருக்கு. என்னடா தொழில் இது, ஏதோ நம்ம பண்ணிட்டு இருக்கோம், சரியான வருமானமே வரமாட்டேங்குது, பெரிய அளவுல முன்னேற்றமே இல்லையே, பணம் பாட்டுக்கு வருது, சரக்கு பாட்டு இறக்கிக்கிட்டே இருக்கும், கடையில வச்சு அடுக்கிக்கிட்டே இருக்கும், வியாபாரம் ஓடுது, ஆனா லாபமே காணுமே, கல்லா போட்டியில இருக்கிற பணம் அப்படியே டீலருக்கே போதே தவிர நம்ம பாக்கெட்டுக்கு வர மாட்டேங்குது. இப்படி இருந்தா நம்ம குடும்பத்தை எப்படி பாத்துக்கிறது, குடும்ப தேவைகளை எப்படி பூர்த்தி பண்ணிக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய தொழில் செய்யறவங்க ஃபீல் பண்ணிருக்கீங்க, நம்ம கிட்டயும் சொல்லியிருக்கீங்க.
அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சம் மாறுங்க. ரியல் எஸ்டேட் துறை ரொம்ப சிறப்பா இருக்கும் இப்போ. அதே நேரம் உங்களுக்கு தொழில் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, ஏழரையிலையும் அட்டகாசமா இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்க இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள்ல கொஞ்சம் உஷாரா இருக்கணுங்க. ஏன்னா அவர் அப்படியே உல்டாவா செய்வாரு இந்த காலகட்டத்துல. அதே நேரம் வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலுமே ஏதாவது ஒரு பிரஷர், ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்துகிட்டே இருக்கும். அது உங்களை சந்தோஷமா இருக்க விடாது. அதனால எது நடந்தாலும் சரி, வந்ததை வரவில் வை, போனதை செலவில் வை, மரத்தை வச்சவன் தண்ணியை ஊத்துவான். நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசை தெம்பா வச்சுக்கோங்க. நிறைய பேர் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல வெளிநாடு போறதுக்கான யோகம் அமோகமா இருக்குங்க. அதுக்காக ட்ரை பண்ணோம் அப்படின்னாக்கா தாராளமா ட்ரை பண்ணுங்க. நிறைய பேர் இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க, அங்க மனசு நிம்மதி இல்லாம மனக்குழப்பத்தோட இருப்பாங்க. பேசாம நம்ம தாய்நாட்டுக்கே போயிடலாமா, என்னடா ஊர் இது, இங்க வந்து யாருமே கூட சப்போர்ட்டுக்கே இல்லையே, வேலையும் ரொம்ப செட் ஆக மாட்டேங்குதே, வித்தியாசமா இருக்கு அப்படின்னு யோசிச்சவங்களுக்குலாம் இனிமே கொஞ்சம் சரியாகுங்க. ஏன்னா முதல் இரண்டரை வருடங்கள் சனி பகவான் தலையில இருப்பாரு, மனசு குழப்பத்தோடயே இருக்கும், எது நல்லது எது கெட்டதுன்னே புரியாது, எதுலயுமே மனசு ஒரு ஈடுபாடு கொள்ளாது. இப்போ அது யூஸ்ட் ஆயிட்டு இருக்கும், உங்களுக்கு பழகிட்டு இருக்கும், அதுல இருக்க நல்ல விஷயங்கள் எதுன்னு உங்களுக்கு தெரிய வரும். அதே நேரம் ஏழரை காலகட்டத்துல குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறவங்க நல்லா சம்பாதிக்கலாம். வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்பு, அங்கேயே செட்டில் ஆகுறது, பிஆர் கிடைக்கிறது, ஒர்க் பர்மிட் கிடைக்கிறது, தொழில் செய்யறது அங்க போயிட்டு, இந்த மாதிரி விசிட் விசாவா இருந்தாலும் சரி, ஒர்க் விசாவா இருந்தாலும் சரி, பிசினஸ் விசாவா இருந்தாலும் சரி, உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா சொல்ல போனாக்கா மன அழுத்தம், வேலை சுமை, கடன் பலு, இந்த மாதிரி இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனிமே அதிர்ஷ்டமான காலகட்டமா கட்டாயமா மாறும். முக்கியமா இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்களை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு வேற லெவல்ல வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா மீனராசிக்காரர்களுக்கு இந்த கோல்டு வரது, ஃபீவர் வரது, லோ பிபி, ஹை பிபி, கொழுப்பு, சுகர், மனக்குழப்பங்கள், தேவையில்லாததுக்கெல்லாம் கோவப்படுறது, சண்டை போடுறது, இந்த மாதிரி மனசுலயும் சரி உடம்புலயும் சரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா இப்போ சனி பகவான் ஜென்மத்துல இருக்காரு. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க உடற்பயிற்சி செய்யுங்க. உங்க உடம்புல இருந்து வேர்வைய வெளியே வரதுக்கு என்ன செய்ய முடியுமோ, வாக்கிங் போங்க, ஜாகிங் போங்க, ரன்னிங் போங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, அது போதுங்க. முக்கியமா இந்த காலகட்டத்தில் ஏகப்பட்ட மாற்றங்கள் நடக்கும். இடம் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம் என அனைத்து விதமான மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு அனுகூலமான ரிசல்ட்டை கொடுப்பதற்காக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய குடும்பத்துல மத்தவங்க தலையிடுறது, நீங்க மத்தவங்க குடும்ப விஷயத்துல தலையிடுறது, இதெல்லாம் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. நீங்க போறது ஏன்பா இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து பண்றது, இதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்க மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய வாழ்க்கை துணையும் உடற்பயிற்சி செய்யறது இந்த காலகட்டத்துல நல்லது. இல்லைன்னா அவங்களுக்கு பேக் பெயின், பாதத்துல வலி, இதெல்லாம் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்துல டூர் அடிப்பீங்க, வெளியூரு, வெளி மாநிலம், ஒரு சில வெளிநாட்டு கூட டூர் சுற்றுலாக்கு போவீங்க. கடல் கடந்த பயணம், வேற்று மொழி மனிதர்களால் ஆதாயம், அவர்களால் முன்னேற்றம், அவர்களால் வாழ்க்கையில சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு.
முக்கியமா இந்த காலகட்டத்துல எல்லா சனிக்கிழமையும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு நன்மை பயக்குங்க. கூடவே நவகிரகத்தை சுத்தி வந்து அதில் இருக்கும் சனி பகவான், குரு பகவான், சூரிய பகவான் ஆகிய மூன்று பேரையும் பார்த்து வழிபடுவது உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா வருஷத்துக்கு ஒரு முறையாவது இந்த தொழில் செய்யறவங்க வருஷத்துக்கு ஒரு முறையாவது சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை பிடிச்சி இழுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாடிக்கையாளர்களின் தேவைகளை அறிந்து நீங்க நடந்துக்கிறதுக்கும் சூரிய பகவான் உங்களுக்கு சூப்பர் சப்போர்ட்டா இருக்க போறாரு. புதன் பகவான் சந்தை நிலவரம் என்ன, எந்த பொருட்கள் எந்த காலகட்டத்துல எந்த இடத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத உங்களுக்கு பக்காவா பளிச்சுன்னு புரிய வைப்பாரு. அதே நேரம் எந்த ஒரு முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் சரி, எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு இல்லாம யோசிச்சு செயல்படுங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணமானவங்க, திருமணம் செஞ்சுக்க போறவங்க எல்லாருக்குமே நல்லாதான் இருக்கு. ஏன்னா குருவுடைய பார்வை உங்களுடைய ராசியில படுது. அதனால இந்த இடத்துல குரு பகவான் பாக்குறதால இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். நீங்க லவ்ல, அஃபேர்ல, ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க ஒரு ஜிம்முக்கு போறீங்க, ஒரு ரன்னிங் பிராக்டிஸ் பண்றீங்க, சைக்கிளிங் ஏதாவது பண்றீங்க, யோகா பண்றீங்க அப்படின்னாக்கா அந்த ரொட்டீன் டெய்லி என்ன செய்யறீங்களோ அதை நீங்க ரெகுலரா செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு சிலருக்கு இந்த மாசத்துல இந்த கிளைமேட் சேஞ்சால மனசு கொஞ்சம் மந்தமா இருக்கும். சரி ஓகே நாளைக்கு போய்க்கலாம், நாளைக்கு போய்க்கலாம், அடுத்த வாரம் போய்க்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. அதனால ரெகுலரா என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் எக்ஸசைஸ் பண்றது, நடக்கிறது, ஜாகிங் பண்றது, இது எல்லாமே உங்களுடைய உடம்ப ஃபிட்டா வச்சுக்க முடியும். நிறைய பேரு ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு, டென்ஷனா இருக்கு, ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாவே இருக்குங்க. அதனால நான் சரியா சாப்பிடல, என் உடம்ப நான் சரியா பாத்துக்கல, ஜிம்முக்கெல்லாம் போல, எக்ஸசைஸ் பண்ணல அப்படின்னு நிறைய பேர் இப்ப கால் பண்ணி சொல்லியிருக்கீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே மாறும். ஒரு சிலர்லாம் என்ன நடந்தாலும் சரி நான் ரெகுலரா ஃபிட்னஸ் பண்ணுவோம்பா, ஜிம்முக்கு போவோம்பா, ஜாகிங் பண்ணுவோம்பா அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா லைஃப் சூப்பரா அப்படியே போயிட்டே இருக்குங்க. இந்த காலகட்டத்துல நீங்க ஏதாவது இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து யோசிச்சு பண்ணுங்க. இந்த விஷயம் நடக்காதுப்பா, இதெல்லாம் கிடைக்காதப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.